Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் இடம் Paris இல் உள்ள Eiffel Tower. Paris நகரத்தின் முக்கியமான அட்ராக்ஷன் இந்த ஈஃபில் கோபுரம். உலகம் முழுதிலும் Paris இன் குறியீடாக இந்த டவர் விளங்குகிறது. வடிவமைத்தவர் அலெக்சாந்தர் கஸ்டவ் ஈஃபில். அவர் பெயரில் தான் Eiffel Tower அழைக்கப்படுகிறது. உலக அதிசயங்களில் ஈஃபில் டவரும் ஒன்று. முக்கியமான சுற்றுலாத்தலமாக விளங்குது. ஆண்டுதோறும் 63 லட்சம் மக்கள் பார்க்கும் இடமாக இருக்குது. 1887 முதல் 1889 வரையான காலப்பகுதிகளில் பிரெஞ்சு புரட்சியின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியான உலக கண்காட்சி விழாவிற்கு நுழைவு வாயில் வளைவாக கட்டப்பட்டது. 300 உருக்கு வேலையாட்கள், 5 லட்சம் ஆணிகள், 18,038 உலோக துண்டுகளை பொருத்தி வடிவமைச்சிருக்காங்க. இத்தனை பெரிய பிரம்மாண்டமான வடிவமைப்பில் ஒரே ஒரு தொழிலாளி மட்டும்தான் இறந்ததாக சொல்லப்படுகிறது. 986 அடி உயரம், 10,000 டன்கள் எடை கொண்டதாகும். இது கட்டி முடிக்கப்பட்ட காலத்தில் இதுவே உலகின் அதிக உயரமான அமைப்பாக இருந்தது. கட்டப்பட்ட காலத்தில் பொதுமக்களிடம் இதற்கு எதிர்ப்பு இருந்தது. ஆரம்பத்தில் இக்கோபுரத்தை 20 ஆண்டுகள் நிறுத்தி வைப்பதற்கான அனுமதியை மட்டுமே ஈஃபில் பெற்றிருந்தார். அடித்தளம் 1887ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. 1889 மார்ச் மாதம் கோபுரத்தின் உச்சியில் விழா கொண்டாடப்பட்டது. ஆனால் இன்று கோபுரத்தின் உச்சியில் 120 ஒளிபரப்பு ஆண்டனாக்கள் இயங்குகின்றது. 32 வானொலி நிலையங்கள், 42 தொலைக்காட்சி நிறுவனங்களின் ஆண்டனாக்களை அந்த கோபுரம் தாங்கி நிற்கிறது. Paris இல் உள்ள சீன் நதியில் க்ரூஸில் போகிறப்ப அந்த கோபுரத்தின் முழு வடிவமும் அற்புதமாக அழகாக தெரியுது. அந்த ரிவரில் போகிறப்ப இது மாதிரியான சில காட்சிகளை படமாக்க முடிஞ்சது. Paris நகரமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. Paris இல் கட்டடக்கலை மிகவும் பிரசித்தி வாய்ந்தது. பஸ்ஸில் போகிறப்ப இந்த காட்சியை படமாக்க முடிஞ்சுது.
3 தளங்கள் உள்ளன. ஆரம்பத்தில் லிஃப்ட் வசதி இல்லை, படிகளில் ஏறித்தான் செல்ல வேண்டியிருந்தது. பின்பு லிஃப்ட் வசதி செய்யப்பட்டது. எளிதாக டூரிஸ்ட்டுகள் செல்ல முடிகிறது. லெவல் 1, லெவல் 2 இதில் ரெஸ்டாரண்ட்டு உள்ளது. இரவு நேரத்தில் பார்ப்பது மிகவும் ரம்மியமான காட்சி. ஒட்டுமொத்த கோபுரமும் 5 நிமிடங்களுக்கு ஒளிப்பொறிகளால் தெறிக்க வைக்கும் அழகு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். யுனெஸ்கோ 1991ஆம் ஆண்டு வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக அங்கீகரிச்சிருக்கு. எல்லோரும் பார்க்க வேண்டிய இடம். இது வரைக்கும் Paris இல் உள்ள Eiffel Tower ஐ பார்த்தோம். எல்லோருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.